சென்னை அடுத்த மதுரவாயலில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்புகளை ஊரக தொழில்துறை அமைச்சர் பெஞ்சமின் பொதுமக்களுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். தமிழக அரசு சார்பில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டாயிரத்து ஐநூறு பணம் உட்பட பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய் போன்றவற்றை அமைச்சர் பெஞ்சமின் வழங்கினார். மதுரவாயல் தொகுதியில் உள்ள ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் முதற்கட்டமாக ஆலம்பாக்கம் ரேஷன் கடையில் ஆயிரத்து ஐநூற்று இருபது பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதுரவாயல் தொகுதிக்கு உட்பட்ட ரேஷன் கடைகளில் சுமார் ஒரு லட்சம் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட உள்ளது. இதேபோல் பூவிருந்தவல்லி, ஆவடி, அம்பத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட தொகுதிகளிலும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. செய்திகளை உடனுக்குடன் பெற ஜெம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.